கதை சொல்லும்போது என்ன சொன்னார், நீங்கள் அப்பா கேரக்டரு பையன் நைட் லேட்டாக வரான், வெளில நாய்க்கெல்லாம் பிஸ்கட் போட்டு இருக்கீங்க, பையன் வரான், எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்குறீங்க, ஓ நாய்க்கெல்லாம் பிஸ்கட் போடுறீங்க, இப்போ தான் டிவிலாம் நிறைய நியூஸ்லாம் பார்க்குறோமே நாய் பிரச்சனைன்னு.
ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் என் ஸ்ரீ லக்ஷ்மி பிரசாத் இணைந்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் மதராசி செப்டம்பர் 5 முதல் உலகெங்கும்.
இந்த மேடைக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாம் 2K kids, எல்லாம் இளைஞர் பட்டாளம்.
சார் நீங்களும் அப்படி தான் சார் இருக்கீங்க.
அதை சொல்லுவீங்கன்னு தான் வெயிட் பண்ணுறேன். அதை சொல்கிறதுக்காக தான் இப்படிலாம் போடுறேன். 85ல் டைரக்டான இன்னும் நம்மளை கூப்பிட்டு உற்சாகப்படுத்துறீங்களே, இந்த மனசுக்கு இந்த டீமே நல்லா வரும். இந்த கம்பெனியை பற்றி ஒரே வார்த்தையை சொல்லணும்னா, இதுக்கு நான் நடிக்கிறேன்னு ஒன்று எனக்கு சம்பளம் பேசப்பட்டது. சம்பளம் பேசப்பட்ட மூணாவது நாள் எனக்கு முழு செட்டில்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கே சீக்கிரம் டேட்டு கொடுத்தாகணும் டேட்டு கொடுத்தாகணும் டென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லா கம்பெனியும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. vijay antony sir அப்படி இல்லை, நான் அதை ஒரு தடவை கூட கேட்கணும்னு கேட்காமே வரணும்னு உள் மனசு சொல்லிச்சு. என் மனசு சொல்லிட்டு அவருக்கு எப்படி தெரிஞ்சு தெரியல, அது உடனே வந்துருச்சு. பார்க்கும்போது பணம் வந்திருக்கு, அப்புறம் ஆடிட்டு சார். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம். 2 தடவை தான் என்கிட்ட பேசியிருக்கார் சார். கதையை பற்றி நீங்கள் கேளுங்க, அந்த பையன் என்ன சொல்கிற பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு ஒரு தகப்பனா அந்த கதைக்கு அழகாக சொன்னார். அதை நீங்கள் கேட்டு கேட்டு புரிஞ்சிக்கங்க, உங்களுக்கு தெரியும் சொல்லிட்டு 2 முறை வேறு எந்த விஷயமும் பேசலை, வெறும் கதையை பற்றி மட்டுமே. அப்படி ஒரு இந்த படத்தை ஒரு சுமக்கிறார் அவர். படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, இதை வெற்றி படமாக்கி ஜனங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணுன்றது தான் அவருடைய லட்சியமாக இருக்குது. இந்த படத்தை டேரக்டரை பற்றி சொல்லணும். அவர் என்னென்னா, டேரக்டர்களை நான் நிறையா பார்த்துருக்கேன். சத்தம் போட்டு சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டு கேட்கும், ஏதோ பிரச்சனை அவங்களுக்குன்ட்டு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. அப்புறம் கதை சொல்லும் போதே தட்டி உடச்சி எந்திரிச்சு நடந்து அப்படிலாம் நான் விதவிதமாக கதை கேட்டிருக்கேன். தப்பெல்லாம் சொல்லலை, அவங்கவுங்க பாணி. எங்கள் டைரக்டரு நான் டைரக்ட் பண்ணுறோன்னே அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்போது நைட் 2 மணி அவர் எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணார். பாண்டியா டைரக்ட் பண்ணு, டைரக்ட் பண்ணுற மாதிரி நடிக்காதேன்னார். அதுக்கு 1000 அர்த்தம் இருக்குது. நம்மளை அவர் பார்க்குறாரு, இவர் பார்க்குறாரு, இதுக்காக கட் பண்ண அப்படி ஜூம் பண்ணி வாங்க டெலிஃபைன் ஐ இதெல்லாம் அவங்கவுங்க பாணி. அதெல்லாம் டைரக்ஷன் கிடையாது. செல்லுலாய்டில் என்ன வருது, மக்கள் என்ன பார்க்குறாங்க, அதான் முக்கியம்.
அந்த குணத்தை இந்த டைரக்டர்கிட்ட பார்த்தேன். நான் என்ன பண்ணுறேன்னு ஜனங்க என்ன பார்க்கணும், அதான் அவர் கணேசனுடைய ஒரே நோக்கம் தான். அவர் பக்கத்தில் இடி வந்தால் கூட கவனிக்க மாட்டார். அவரே தனியாக போய் இடிச்சுக்கிறார். நான் பார்த்தேன், அது கை வச்சுக்கிறாரு, இடிச்சு. நோக்கம் பூரா கதை நம்ம நினச்சி வருதா வருதா, அதான் அதுதான் வெற்றியினுடைய ஒரு போக்கு. கதை சொல்லும் போது என்ன சொன்னார், நீங்கள் அப்பா கரெக்டு, பையன் நைட் லேட்டாக வரான், அப்போ பையன் வர்றதை கவனிக்கிறதுக்காக அவனை பிடிக்கிறதுக்காக வெளில நாய்க்கெல்லாம் பிஸ்கட் போட்டு இருக்கீங்க, பையன் வரான், எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்குறீங்க அப்படின்னு சொன்னார். ஓ, நாய்க்கெல்லாம் பிஸ்கட் போடுறீங்க, இப்போ தான் டிவியெலாம் நிறைய நியூஸ்லாம் பார்க்குறோமே நாய் பிரச்சனைன்னு. நான் ஒன்று ஏங்க நாயெல்லாம் ட்ரெயின்டு நாய் தானே. அதெல்லாம் இல்லை சார், நாயெல்லாம் பார்த்துக்கலாம், நாய் எங்கே அது அங்கே என்ன நாய் இருக்குது அதை பார்த்துக்கலாங்க, அங்கே என்ன நாய் ஏ அது கடிச்சு கிடிச்சு வச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க. ஒரு வேளை கடிச்சிட்டாங்க, கடிச்சா பார்த்துக்கலாங்க. கடிச்சிட்டா எங்கே பார்த்துக்கிறது? அவருக்கு நான் சொல்கிறதே அவர் மைண்டில் ஏறலை. அதை அப்பாக்காரு நாய்க்கு பிஸ்கட் போட்டிருக்கணும், பையன் வர லேட்டாக அவனை கவனிக்கணும், அந்த கதை மட்டும் என் மைண்டில் ஏறுதா பார்க்குறேன் தவிர அதனால் என்ன கவனிக்கக்கூடாது இல்லை, கதையினுடைய எண்ணம் அதிகமாக இருந்ததில் அவர் போக்கில் போயிட்டே இருக்கார். அற்புதமான இயக்குனர். இந்த மாதிரி இயக்குனர்லாம் தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலகத்தில் கொடி கட்டி இருக்கணும். ஆமாம், கதாநாயகன் பார்த்தவொன்னே பளிச்சிருக்காரு. அவரை பார்த்தோன்னே நமக்கும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால சும்மா இருக்க முடியுமே. தம்பின்னு ஆரம்பிச்சோம் அட்வைஸு எப்பவுமே இருக்குது தானே பழக்கம். உடனே அவர் பார்த்து தம்பின்னு ஆரம்பித்து நான் எதை சொல்ல போகிறேனோ அவர் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே சொல்லுங்கள் சார், நான் சொல்கிறத நிப்பாட்டிக்கிறது. எதை சொல்ல போனாலும் இதை தெரியுது, எல்லாத்தையும் கவனித்து வச்சுருக்காரு. பெரியவங்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பக்கத்துக்கிட்ட எப்படி நடக்கணும், ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கு. எல்லாம் தெரிந்த கலைஞன் ஓஹோன்னு வரணும். கள்ளங்கபடம் இல்லாத நல்ல மனசு. எல்லாருக்கும் மனசில் ஒன்று கல்மிசலமே இல்லை, படம் படம் படம்னு இருக்காங்க. இவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கணும். வாழ்த்தி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி sir.
Sri Lakshmi movies N Sri Lakshmi Prasad இணைந்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் மதராசி செப்டம்பர் 5 முதல் உலகெங்கும்.